வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு நியூலி மேரிடு மேல் வந்திருந்தாங்க. அவருக்கு வந்து எஜாகுலேட் வந்து குயிக்காக ஏற்படுறதா சொன்னார். தன்னோட இன்டர்கோர்ஸ் டயத்தில் எஜாகுலேட் குயிக்காக ஏற்படுறனால எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது சார்னு சொன்னாங்க. அந்த எஜாகுலேட்டிங் டயத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி, தென் வந்து இன்டர்கோர்ஸ் டயத்தை நீட்டிக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு டயட் ரெஜிமெண்ட் சொல்லுங்கன்னு சொன்னார். அவருக்காக நான் சில டயட் ரெஜிமெண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணேன். அதை அவர் ஃபாலோ பண்ணி நல்லா இருந்ததாக சொன்னார். அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் முக்கியமாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வாதுமை பருப்பு பயன்படுத்துங்க. நியூலி மேரிடு கப்புள்ஸ் வந்து மேல் வந்து கண்டிப்பாக வாதுமை பருப்பை வந்து ஒரு அஞ்சு டு பத்து வந்து நைட்டில் ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஆன்டி ஆன்சைட்டி ப்ராப்பர்ட்டியில் இருக்கனால உங்களோட பயம் பதட்டத்தெல்லாம் நல்லா குறையும். தென் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்குது. நல்ல ஒரு நியூட்ரிட்டிவ் வேல்யூ உள்ளது. ஸோ தாராளமாக பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து முருங்கை பூ பிஞ்சு காய் முருங்கை இலையோடு சேர்த்த சூப்பாக வச்சு சாப்பிட்லாம். முருங்கை பூ சேர்ந்த லேகியங்கள் இருக்குது, தாராளமாக பயன்படுத்தலாம். முருங்கை பூவாகவே சித்த மருந்து கடைகளில் கிடைக்குது. பூவை பாலில் கலந்து சாப்பிட்லாம். முருங்கை பிஞ்சை சூப் வச்சு சாப்பிட்லாம். இது டெஸ்டோஸ்டரான் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. தென் செக்ஸுவல் டிசைரை வந்து அதிகப்படுத்துது. ஆண்களுக்கு முக்கியமாக பயன்படுத்தலாம். அதற்கடுத்து வெங்காயம் வந்து வெங்காய சாறாக பயன்படுத்தலாம். வெங்காய விதைகளை வந்து ஒரு டூ கிராம் அளவு நாட்டு சர்க்கரை கலந்து தினமே காலை இரவு இரண்டு வேளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த எஜாகுலேட்டிங் டயத்தை வந்து அதிகப்படுத்துறதுல வெங்காய சாறும் பயன்படுது, தென் வெங்காய விதையும் பயன்படுது. ஸோ தாராளமாக பயன்படுத்துங்க. அதற்கடுத்து மதனகாம பூ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மதனகாம பூ வந்து excellent anti oxidant then anti anxiety ப்ராப்பர்ட்டியில் உள்ளது. இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு டூ டு ஃபைவ் கிராம் அளவு பாலில் கலந்து சாப்பிடுங்க. உங்களோட இன்டர்கோர்ஸ் டைம் இம்ப்ரூவ் ஆகும். திருப்தியான உங்களோட தாம்பத்தியம் நீங்கள் தாம்பத்தியத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.